இன்று 1-7-2025 விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 17 செவ்வாய்க்கிழமை, வளர்ப்பிறை சஷ்டி திதி மதியம் 1:49 மணி வரை. அதன்பின் சப்தமி திதி. பூரம் நட்சத்திரம் மதியம் 12:33 மணி வரை. அதன்பின் உத்திரம் நட்சத்திரம். சித்த அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 7:31 9 மணி வரை. ராகு காலம் மதியம் 3லிருந்து 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9லிருந்து 10:30 மணி வரை. குளிகை மதியம் 12லிருந்து 1:30 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் மாலை 6:58 மணி வரை. Magaram, அதன்பின் kumbam. பொது நடராஜர் அபிஷேகம். சஷ்டி விரதம். சூரிய உதயம் அதிகாலை 5:57 மணி. அஸ்தமனம் மாலை 6:34 மணி. சந்திர உதயம் காலை 11:09 மணி. அஸ்தமனம் இரவு 11:31 மணி. மேஷராசி என்பர்களே, நெருக்கடி நீங்கும் நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். பணியிடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். ரிஷபராசி என்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். வரவேண்டிய பணம் வரும். தாய் வழி உறவுகளின் ஆதரவால் இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். எதிர்பார்த்த தகவல் வரும். சிலருக்கு திடீர் பயணம் ஏற்படும். mithunam ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். நீண்ட நாள் பிரச்சனை தீரும். பிறரை அனுசரித்து செல்வதால் நன்மை உண்டாகும். உங்கள் செல்வாக்கு உயரும். உறவுகள் உங்களிடம் உதவி கேட்டு வருவர். கடகராசி அன்பர்களே, யோகமான நாள். பணிபுரியும் இடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த பணம் வரும். நெருக்கடி விலகும். மனதில் இருந்த குழப்பம் நீங்கும். வியாபாரத்தில் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். வரவு அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்களே, நேற்று வரை இருந்த நெருக்கடிகள் நீங்கும். வரவு திருப்தி தரும். நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். மனதில் இருந்த குழப்பம் நீங்கும். முயற்சிகள் வெற்றியாகும். வேலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். கன்னிராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். செலவின் வழியே உங்கள் எண்ணம் நிறைவேறும். வேலைகளில் தடையும் தாமதமும் ஏற்படும். வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். உங்கள் செல்வாக்கு உயரும். முடியாது என்று பிறர் சொன்ன வேலையை முடித்து காட்டுவீர்.
துளாராசி அன்பர்களே, செயல்களால் செல்வாக்கு பெறும் நாள். பணியிடத்தில் உங்கள் ஆலோசனையை பிறர் ஏற்பர். வருமானத்தில் இருந்த தடை விலகும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வேலை முடியும். தொழில் முன்னேற்றம் அடையும். நண்பர்கள் உதவியால் உங்கள் வேலைகள் முடியும். viruchigam அன்பர்களே, சாதகமான நாள். தடைகளை தாண்டி வியாபாரத்தில் முன்னேற்றம் காண்பீர். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். புதிய முதலீடு செய்வதற்கு முன் நன்றாக யோசிக்கவும். மற்றவர்களால் முடிக்க முடியாத ஒரு வேலையை சாதாரணமாக செய்து முடிப்பீர். Dhanusu ராசி அன்பர்களே, யோகமான நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். முயற்சியில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். பணியிடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். உழைப்பால் உயர்வு காண்பீர். பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழும். மகர ராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். முயற்சியில் தடைகள் ஏற்படும். பணியிடத்தில் நெருக்கடிக்கு ஆளாவீர். உடன் இருப்போரை அனுசரித்து செல்லுங்கள். இன்று மாலை வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் வாகன பயணத்தில் கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, இரவு முதல் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் இரவு பயணத்தை தவிருங்கள். உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து சென்று ஆதாயமடைவீர். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். சிறு தொழில் செய்பவர்களுக்கு லாபம் கூடும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை நன்மை தரும். மீனராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். உடல்நிலை சீராகும். பணியிடத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். மறைமுகமாக தொல்லை கொடுத்தவர்கள் விலகுவர். உங்கள் திறமை வெளிப்படும். முயற்சிக்கேற்ற வருமானம் வரும்.